வணக்கம். மூலவியாதியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி அந்த வியாதியை தீர்த்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு எளிய கைமுறை விளக்கம் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
மக்களுக்கு மலச்சிக்கல் இருக்குது. மலச்சிக்கல் இருந்தாலே பல சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலச்சிக்கலை எளிய முறையில் எப்படி தீர்த்துக்கலாம், அடுத்தது மூலவியாதியை எப்படி நாமளே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறை இப்போ நான் சொல்ல போகிறேன். அதில் முதன்மையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் துத்தி. நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து துத்தி, இது துவரம்பருப்பு, இது பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், சீரகம், தேவைப்பட்ட மிளகு சேர்த்துக்கலாம். முதல்ல மூல அதாவது மலச்சிக்கலை எப்படி நாம் தீர்த்துக்கலாங்கிறதுக்கு ஒரு சின்ன டெமோ நான் காமிச்சிடுறேன். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த துத்தி இலை இந்த துத்தி இலையை நல்ல ஊட்டமாக இருக்கிறவங்க ரெண்டு அல்லது மூணு இலை எடுத்துக்கலாம். அதாவது நல்ல பாடியாக இருக்கிறவங்க ரெண்டு அல்லது மூணு இலை எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நார்மலாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இலை போதும். இந்த ஒரு இலையை வந்து இப்படி சுருட்டி பிடிச்சாங்க அப்படின்னாக்கா இந்த அளவுக்கு வரும். இதை வந்து காலையில் தூங்கி எந்திரிச்சதும் பல்லு விளக்கக்கூடாது, தூங்கி எந்திரிச்சதையும் போனதையும் வாயில் வச்சு நல்லா மெல்லணும். மென்று அந்த எசன்ஸை வந்து உள்ளுக்குள்ளே விழுங்கணும். அப்படி விழுங்கினாங்க அப்படின்னா சாப்பிட்டு சரியாக அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அவரோட மலச்சிக்கல் பிரச்சனை தீர்ந்துடும். முக்கியமாக ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு மனிதன் வந்து அவன் கட்டிலில் இருந்து கீழே தரையில் எப்போ கால் வைக்கிறானோ காலையில் தூங்கி எந்திரிச்சு அந்த கால் வச்சதுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அவனோட மலச்சிக்கல் பிரச்சனை தீர்ந்துடணும். மலம் ஆட்டோமேட்டிக்காக எந்த முயற்சியும் இல்லாமல் வந்துடணும். அந்த அஞ்சு நிமிஷத்தை தாண்டிருச்சு அப்படின்னாலே அவனுக்கு உடலில் பல பிரச்சனைகள் உருவாக போகுதுன்னு அர்த்தம். அதை ம முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. இப்படி மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இது மாதிரி துத்தியிலையை வந்து ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு வீட்டு நெல்லிக்காய் அளவுக்கு வாயில் வச்சு மென்று சாப்பிட்டாங்க அப்படின்னா சரியாக அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அவரோட மலச்சிக்கல் பிரச்சனை தீர்ந்துடும். மூல வியாதியால் பாதிக்கப்பட்டவங்க அந்த எளிய முறையில் எப்படி அந்த வியாதி, அதாவது உள் மூலம், வெளி மூலம், சீல் மூலம், ரத்த மூலம், எந்த வகையான மூலமாக இருந்தாலும் சரி, இந்த துத்தி இலை இந்த துத்தி இலையை வந்து சுத்தமான இடத்துல பூச்சிக்கூடு இல்லாமல் ஓட்டை இல்லாத இலையாக பார்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு துவரம் பருப்பு, அந்த துவரம் பருப்பை நாம் எப்பவும் வீட்டில் வைக்கிற மாதிரி அந்த சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு நாம் பருப்பு பருப்பு எப்படி வேக வைக்கிறோமோ அது மாதிரி வேக வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு இலையை வந்து அந்த பருப்போட போட்டு கடைஞ்சி சாப்பிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வெறும் துத்தி இலையவே தேவையான அளவுக்கு எடுத்துட்டு கொஞ்சம் சீரகம், சின்ன வெங்காயம் இதை மட்டும் போட்டு விளக்கெண்ணெயில் வதக்கி சாப்பிட்டுட்டாங்க, ச தினசரி சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட அந்த மூலாதார சூடு அடங்கும், அந்த மலக்குடல் வீக்கம் அது வத்தும். அதுக்கு பிறகு அவங்களுக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனையோ அல்லது மூலவியாதியோ கண்டிப்பாக வராது. அடுத்து இந்த மூலவியாதியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குதம் வெளியில் தள்ளும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மோஷன் போகும்போதோ அல்லது சாதாரண டைம்லேயோ அந்த சதை பகுதி வெளியில் வரும், வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். சிலர் வந்து கஷ்டப்பட்டு உள்ளே துணிச்சு விடுவாங்க. இது மாதிரி அவஸ்தையெல்லாம் நிறைய இருக்குது மூலவியாதியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கு இரவு நேரத்தில் இந்த துத்தி இலையை மட்டும் எடுத்துக்கணும். அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதை வந்து ஒரு சட்டியில் விளக்கெண்ணெய் விடணும். விளக்கெண்ணெய் விட்டு இந்த துத்தி இலையை போட்டு நல்லா வதக்கணும். சுருண்டு வதங்குற அளவுக்கு அதை எடுத்து அவரோட ஆசன வாயில பின்னாடி வச்சு கோவணம் மாதிரி கட்டிக்கணும். நைட்டில் மட்டும் இது செய்யணும். அதாவது தேவையான அளவுக்கு அவருக்கு தேவையான அளவுக்கு வெ விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி இளம் சூடாக இருக்கும்போதே அவரோட ஆசன வாயிலை வச்சு கோவணம் மாதிரி கட்டிட்டார் அப்படின்னா தொடர்ந்து ஒரு ஒரு இருபது முப்பது நாள் தொடர்ந்து இவர் இது மாதிரி செஞ்சுட்டு வந்தார்னா அந்த வெளியே வரக்கூடிய அந்த சதை வீக்கம், அதாவது அந்த மூலவியாதியால் பாதிக்கப்பட்டிருக்காரு பார்த்தீங்களா, அந்த சதை வீக்கம் வந்து சுருங்கி உள்ளே போயிடும். மீண்டும் அவருக்கு இது மாதிரியான தொந்தரவுகள் வராது. இது எளிய முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு நான் பயன்படுத்த சொல்லியிருக்கேன். இதை இதை பயன்படுத்தும் போது மேற்கொண்டு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் இங்கே இருக்கக்கூடிய பட்டதாரி மருத்துவர்கள் தருவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.